முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நாளை இந்த இடத்திற்கு மட்டும் நீ போய்விட்டு வா. பிறகு நீ நினைத்தவர் உன்னை தேடி வந்து விடுவார். நீ யாரை மனதார நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அவர் தானாகவே உன்னிடம் வந்து விடுவார் தங்கமே. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை நான் அறிவேன். ஊருக்கு உன் துன்பம் தெரியாது. உன் மனதிற்குள் இருக்கும் துன்பத்தை நான் அறிவேன் தங்கமே. உன் உள்ளம் என்னவென்று எனக்கு தெரியும். என்னை அன்றி உன்னை யார் அறிவார்? இவ்வுலகில் உன்னை தேற்றிட முடியும் என் வார்த்தை என்று வேறு எதனால் முடியும்? நானும் என் வேலும் இருக்க உனக்கு என்ன பயம்? நாளை என்னுடைய ஆலயத்திற்கு நீ சென்றுவிட்டு வா தங்கமே. பிறகு பார், உன்னுடைய துணை தானாகவே உன்னிடம் வந்து சேர்ந்து விடுவார். என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னிடம் மனம் விட்டு பேசு. உன் மனதில் உள்ளதையும் பேசு தங்கமே. உனக்கான தீர்வை நிச்சயம் நான் உனக்கு கொடுக்கின்றேன். பா, இதுவரை மாற்றம் வந்தது போல் தோற்றம் மட்டுமே இருக்கின்றது அப்பா. ஆனால் பார்த்தால் எனக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லாதது போல் தோன்றுகிறது என்று சொல்கின்றாய். தெரிந்து கொள் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை நீ புரிந்து கொள்ள உனக்கு சிறிது காலம் தேவைப்படுகின்றது. நீ அனுதினமும் என்னை வழிபடுகின்றாய், நான் அறிவேன். அன்றைய நாளின் செயலை வைத்து நீ மதிப்பிடுகின்றாய். உன் வாழ்க்கையில் மொத்தமாக ஏற்படும் மாறுதலை உணரும் போது நீ நினைத்த ஏதோ ஒன்று உன் கையில் கிடைத்த பின்னரே நீ மாற்றம் கிடைத்ததாக ஒத்துக்கொள்கின்றாய். விரைவில் அதையும் நீ உணர்வாய் தங்கமே. உன்னால் முடியும் என்று நம்பு. உன்னால் மட்டுமே முடியும். தேடுவது கிடைக்காது என்று நீயே முடிவு எடுத்து வாடுவது ஏனோ என் பிள்ளையே? இனி நீ தேடினாலும் கிடைக்காது என்று நினைத்த ஒன்று உன்னை தேடி வரும் நாளும் ஒன்று உண்டு. உனக்காக எழுதப்பட்ட ஒன்று எப்படி உனக்கு கிடைக்காமல் போகும்? உன்னுடைய துணை தானாகவே உன்னை தேடி வருவார். அவர் உனக்காகவே படைக்கப்பட்டவர். பொறுமையாகவும் அமைதியாகவும் நடந்து கொண்டா நாள் அமைதியாகவே செல்லும். அதனால் பொறுமையாக இரு தங்கமே. நிச்சயம் உனக்கானவர் கூடிய விரைவில் உன்னிடம் வந்து விடுவார். உன் உள்ளத்தில் ஒளியும் வலிமையும் உள்ளது.
நீ யாராலும் நிறுத்த முடியாத ஒரு ஒளி. உன்னுடைய வாழ்க்கையும் ஒளியைப் போல் மின்னப் போகின்றது. உன் துணை உன்னை தேடி வந்து விடுவார். நான் இருக்கின்றேன், யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.